இது வந்து ஃபேஸ்புக்கில் லீடு கேம்பெயின் தான். பட் இது ஒரு வேற ஒரு கான்செப்டுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். என்னன்னா அந்த கம்பெனிக்கு வந்து இது எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் ரிலேட்டடான ஒரு ப்ராசஸ், சரிங்களா? அவங்களுக்கு வந்து sales executive and sales officer அவங்க கேட்குற டிஸ்ட்ரிக்டில் நம்ம லீட் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கணும், சரிங்களா? அப்படி பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா இப்போ கேம்பெயின் டூ டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பத்து ரூபா பர் டேக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம செலவு பண்ணுறோம். இன்னும் கேம்பெயின் ரன் ஆகிட்டு தான் இருக்குது, சரிங்களா? இப்போல்லாம் அஞ்சு லீடு எனக்கு வந்துருச்சு, சரிங்களா? ஒம்பதாயிரம் பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. அஞ்சு லீடு, அஞ்சு பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஒரு லீடோட காஸ்ட் வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சில் போயிருக்கு, சரிங்களா? இது வந்து எந்த ஏரியாவில் அப்படிங்கிறத வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன், இருங்க. ஓகே பாருங்கள், இந்தந்த டிஸ்ட்ரிக்டில் தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இந்தந்த ஏரியா, சரிங்களா? இதில் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுங்கிறனால அந்த ஏஜ் வந்து நாங்கள் கொடுத்தது என்னென்னா மினிமம் டூலேருந்து டென் இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் எந்த ரேஞ்சில் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தேழு வயசுக்குள்ளே நம்ம கேட்டிருக்கோம், சரிங்களா? அப்போது கரெக்டான பர்சன் சேல்ஸ்லேயும் மார்க்கெட்டிங்லையும் எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸை ஆல்ரெடி ஒர்க் பண்ணவங்க வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகும்னா இங்கே பாருங்கள். ஸோ ஜஸ்ட்டு இந்த ஆட் மட்டும் இப்படி தான் ரன் ஆகும், சரிங்களா? பாருங்கள், அப்ளை பண்ணி நம்ம கேம்பெயின் நம்மளுக்கான லீட்ஸை வந்து நம்மளே எடுத்துக்கலாம். இதுதான் அட்வான்ஸ் லெவல், சரிங்களா? Thank you.